ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை மசால் தாங்க. எக் மசால்னு சொல்லுவோம்ல, உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குமா? தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நிறைய போட்டு பண்ணுறது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எக் எடுத்துருக்கலாம். அதை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அடுத்து நம்ம வெங்காயங்க, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பூண்டு ஒரு 4-5 நிறையவே எடுத்துக்கோங்க. அதையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு துண்டு. தக்காளி 2 தக்காளிங்க கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து மிளகாத்தூள், மற்ற இதெல்லாம் தேவையான அளவு போடும்போது சொல்கிறேங்க. அடுத்து மல்லித்தூள், அடுத்து பெப்பருங்க, பெப்பர் இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. மஞ்சத்தூள் எடுத்து வச்சுட்டு அடுத்து புதினாங்க. புதினா வந்து எனக்கு கொஞ்சம் நேற்றுக்கு வாங்கினது கொஞ்சம், அதனால கொஞ்சம் வாடிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. மல்லித்தழை, கருவேப்பிலைங்க, இதெல்லாம் தான் தேவையான திங்ஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு சோம்பு போட்டு பொரிய விட்டுருங்க. அடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பெரிய வெங்காயம், அதையும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வணக்கிடுங்க. நல்லா வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. நம்ம அது வரைக்குமே நல்லாவே வணக்கி விட்டுடலாம். நல்லா இதில் நல்லா வெங்காயம் வணங்குறதான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா வணக்கிட்டுருக்கோம். நம்ம நல்லா வெங்காயத்தை நல்லா வணக்கணுங்க. வணக்கினா தான் நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வணங்குறதுல தான் எப்பயுமே வந்து இந்த மசால் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டு வரும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்க வேண்டியதாங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம என்னென்னா அடுத்து நல்லா தக்காளி ஆட் பண்ணணுங்க. நல்லா இது வந்து வணங்கணும். இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போயிடும் அப்போ தான். அதுக்காக நல்லா வணக்க சொல்கிறது.
நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கோங்க. கலர் நல்லா மாறிட்டு இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையுமே நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி நல்லா நல்லா எடுத்து வச்சுருக்கலாம். நல்லா இது ரொம்ப நேரம் வணக்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. மசாலா ஆட் பண்ணுறதுக்கு நல்லா வந்து இது நல்லா ஃப்ரை பண்ணதுனால தான் அந்த மசாலா ஆட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயும் கொஞ்சம் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம புதினா, மல்லி, மல்லித்தழை ஐ மீன் சொல்லுவாங்க, கருவேப்பிலை, மல்லித்தழையும் போடுவாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விடுங்க. புதினா வந்து எப்பயுமே எந்த மசாலுக்கு இந்த மாதிரி மசால் செய்யும்போது நிறைய புதினா சேர்க்கும்போது நல்ல ஸ்மெல்லாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு புதினா பிடிக்காது. பட் புதினா வந்து பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு விருப்பம்தான். பட் நிறைய சேர்க்கும் போது தான் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். மத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காரம் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. அதையுமே நல்லா வந்து இது பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பெப்பருங்க. பெப்பரும் ஒரு அரை ஸ்பூன். காரம் உங்களுக்கு தேவையான அளவு. நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டதுனால பெப்பர் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் பெப்பர் நிறையா போடுறாங்க. எக்குக்கு எப்பயுமே பெப்பர் தான் நிறைய போடணும். உப்பு இந்த தக்காளி வெங்காயத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. இந்த ஃப்ரை பண்ணி இந்த ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா நல்லா உங்களுக்கு வந்து அப்படியே அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா பிறண்டு வந்திருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் வணக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வணங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாயிட்டு பார்த்தீங்களா, நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் 2 தக்காளி வெங்காயத்துக்கு மூணே மூணு எக்கு தான். பட் ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் தாங்க. ஆனால் இது நிறைய பண்ணல. நிறையா பண்ணால் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக பண்ணதுனால 2 வெங்காயம் 2 தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா இந்த மாதிரி இருக்கும்போது தாங்க சூப்பராக இருக்கும். இது நல்லா எப்படின்னா நல்ல லைட்டான ஃபுட்டுக்கு வந்து காரமாக தேவைப்படுது அப்படின்னா இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லாவே நல்லா வணக்கணுங்க. அதே மாதிரி என்னென்னா அந்த இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. அடுத்து நம்ம எக்கை வந்து எடுத்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பாயில் பண்ண எக் வந்து இந்த மாதிரி குட்டி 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 குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஷேப்புக்கு பார்க்குறதுக்கும் நம்ம மசால் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இன்னுமே நல்லா வணங்க விடணும். அந்த ரா ஸ்மெல்லு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அப்போ நம்ம இதெல்லாம் இது பண்ணிங்கன்னா போதும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இதை இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சுண்ட சுண்ட வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எக்கை ஆட் பண்ணிக்கலாங்க. எக்கை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையுமே நல்லா அந்த மசாலா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்குக்கு பாயில் பண்ணும்போதே உப்பு போட்டுருவீங்க. சில பேர் வந்து அப்படி போடல அப்படின்னா இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. அது தனியாக இருக்கும் போதே உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருங்க. நல்லா இது நல்லா அப்படின்னா நல்லா அது அந்த மசால் கூட நல்லா ஆட் ஆகணும். அது வரைக்குமே நல்லா கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு அப்படியே வச்சுருங்க. நீங்கள் மூடி போட்டு மூடுறா இருந்தால் மூடி வச்சுக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த மசால் கூட ஆட் ஆகி வரும்போது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமா? எனக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. பசங்களுக்கு நான் இந்த மாதிரி தான் அதிகமாக பண்ணுவேன். பாருங்கள், பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம எடுத்துகிட்டு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.